பேசலாங்களா? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து பண பனமரத்துப்பட்டி ஏரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த பனமரத்துப்பட்டி ஏரி முழுவதுமா இப்போ வந்து சேமக்கருவன் மரங்கள் ஆக்கிரமிப்பு இருந்ததுனால பதினெட்டு ஆண்டுகளா ஏரி வறண்டு கிடக்குது. இதனால வந்து சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற ஆயிரக்கணக்கான விவசாய விளைநிலங்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. மேட்டூர் உபரி நீர் திட்டத்துல வந்து பனமரத்துப்பட்டி ஏரியை இணைச்சி அதனுடைய சார்ந்து இருக்கிற உபரி நீரை சார்ந்து இருக்கிற அம்மாபாளையம், மல்லூர் ஏரிகள் வந்து பயனடைகிறதுக்கு முன்னே நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி மாண்பு தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறோம். மற்றும் வந்து கடலூர் மாவட்டம் திட்டக்குடி கழுதூர் கிராமத்தில் வேளாண் பணியில் ஈடுபட்டுக்கிட்டு வந்த விவசாயிகள் நாலு பெண்கள் வந்து மின்னல் இடி இடிச்சு நாலு பேர் உயிரிழந்ததுக்கு Tamil Nadu அரசு வந்து ஐந்து லட்ச ரூபா நிதி ஒதுக்கி இருக்கு, நிதி நிவாரணம் வழங்கதான் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு சாதாரணமா இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டான்னு சொல்லி பத்து லட்ச ரூபா இன்னைக்கு வந்து அறிவிச்ச Tamil Nadu அரசு, கூட்டம் நெரிசல் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அறிவிச்ச Tamil Nadu அரசு, வேளாண் பணியில் வந்து ரொம்ப வறுமை கோட்டையில வந்து விவசாய தொழில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த அந்த விவசாய குடும்பத்துக்கு வந்து அஞ்சு லட்சங்கிறத வந்து உண்மையா கண்டிக்கிறோம். அனைத்து விவசாய சங்கங்கள் சார்பு இன்னைக்கு வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து வந்து போராடிக்கிட்டு வரோம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து நிவாரணத்தை அதிக வழங்கணும்னு சொல்லி ஒரு குடும்பத்துக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வழங்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மற்றும் வந்து திருமணிமுத்தாறு சிவாப்பட்ட அணை பதினெட்டு ஆண்டுகளா இன்னைக்கு வந்து சீரமைக்காதனால நெய்க்காரப்பட்டி கொட்டணத்தான் ஏரி, பூலாவரி ஏரி முழுவதுமே இன்னைக்கு வந்து ஊர்க்கழிவுனால வந்து அதிகளவு மாசடைஞ்சு சுற்றுவட்டார பகுதியில் விவசாய நிலங்கள் நிலங்கள் விவசாய கிண கிணறுகள் முழுமையா மாசடைஞ்சதுனால வந்து ஆடு மாடுகள் கூட தண்ணி குடிக்க முடியாத நிலைமையில இருக்கு. சேலம் மாநகராட்சி அணையை உடைச்ச மாநகராட்சி எங்களுக்கு அணையை சீரமைச்சு தரேன்னு சொல்லி கோரிக்கை கொடுக்கறதுக்காக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திக்க வரணுக்கு மாண்பு தமிழக முதலமைச்சர் வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து முன்னெடுத்து நிறைவேற்ற தரேன்னு சொல்லி மீண்டும் ஒரு தடவை மாண்பு தமிழக முதலமைச்சர் கோரிக்கை வைக்கிறாங்க.
ஏற்கனவே அந்த பனமரத்துப்பட்டி ஏரி வந்து தூர்வாரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது நடக்கல.
நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம், மரங்கள்லாம் வெட்டிட்டு இருக்கிறேன்னு சொல்லி வந்து Tamil Nadu அரசு வந்து அறிவிப்பு வந்துச்சுங்க. பனமர பனமரத்துப்பட்டி ஏரி வந்து நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நாங்க வந்து இப்ப சீரமைச்சு தரேன்னு சொல்லி அறிக்கை கொடுத்தாங்க. ஆனா இதுவரையிலும் எந்த பணியுமே முழுமையா நடக்கல. இன்னும் மீண்டும் அதே அளவு தான் இன்னைக்கு இருக்கிற வந்து சீமக்கருவேல மரங்கள் வந்து முழுமையா தான் இன்னைக்கு ஆக்கிரமிப்புல இருக்குது. பேயிற மழை தண்ணி பூராமே வந்து இந்த மரங்கள் பூரா இழுத்ததுனால வந்து ஆயிரக்கணக்கான விவசாய வளங்கள் கடுமையான பாதிப்புல இருக்கு. பனமரத்துப்பட்டி ஏரி ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு புகழ்பெற்ற ஏரி, பல முன்னாள் முதலமைச்சர் தங்கியிருந்த இடம். அவ்வளவு ஒரு சேலமானவருக்கு நீர் கொடுத்த ஏரி வந்து இன்னைக்கு வந்து கண்ணில் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அவல நிலையில காணப்படுதா இருக்குது. மாண்பு தமிழக முதலமைச்சர்கிட்ட தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திட்டு தான் வரோம். எங்கள் கோரிக்கை நிறைவேற்றி பனமரத்துப்பட்டி விவசாயிகளை வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு மேட்டூர் உபரி நீர் நிரப்புன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து வலியுறுத்துறோங்க.